யோவான் 16வது அதிகாரத்திலே 33வது வசனத்திலே இயேசு என்ன கூறுகிறார் என்றால், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமாங்க, இயேசுவை பின்பற்றுகிற நமக்கு இந்த உலகத்தில் என்ன இருக்கா? உபத்திரம் உண்டா, ஆனாலும் திடன் கொள்ளணுமா? ஏன்னா கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காரு? உலகத்தை ஜெயித்தேன் என்றார். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜீவியத்திலே இயேசு கிறிஸ்துவை முன்பாக வைக்கும் பொழுது, உபத்திரவத்திலே நாம் முன்பாக வைக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நம்மை திடப்படுத்தும். அப்பொழுது நாம் திடன் கொண்டு இந்த உலகத்தை ஜெயிக்க தேவன் நமக்கு பலன் தருவார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால், உபத்திரவ வழியிலே நாம் நடப்போம் என்றால், முதலாவது கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து நாம் திடன் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே.